நேற்றோ பாலா எழுதி வழங்கும் இந்த பாடல். உன்னை நம்பி உன்னை நம்பி தான் நானும் படுத்தேன், உன்னை நம்பி உன்னை நம்பி தான் நானும் படுத்தேன். உழைப்பும் போச்சு உயிரும் போச்சு தடி நானும் தான் நடிகேன். உழைப்பும் போச்சு உயிரும் போச்சு தடி நானும் தான் நடிகேன். நாடி நரம்பும் நாடியும் நரம்பும் இல்லையடி எங்கே தான் நடக்க, நாடியும் நரம்பும் இல்லையடி எங்கே தான் நடக்க. வச்ச போடு தச்சப்பா இல்லை வாசல் தான் படுக்க, வச்ச போடு தச்சப்பா இல்லை வாசல் தான் படுக்க. வச்ச தண்ணி இறங்கவில்லை தான், வச்ச தண்ணி இறங்கவில்லை தான் இறப்பு தான் சொர்க்கம். வச் வச்ச தண்ணி இறங்கவில்லை தான் இறப்பு தான் சொர்க்கம். சொர்க்கத்தை காட்டும் போது தான் சோகம்தான் தீராது, சொர்க்கத்தை காட்டும் போது தான் சோகம் சோகம்தான் தீராது. சுமை கொண்ட துன்பம் எல்லாமே இதுக்குத்தான் ஈடேது. சுகம் சுமை கொண்ட சுமை கொண்ட துன்பம் எல்லாமே இதுக்குத்தான் ஈடேது. காதல் கொண்ட இதயம் எல்லாமே இடி விழுந்து புகையாது, காதல் கொண்ட இதயம் எல்லாமே இடி விழுந்து புகையாது. இசை கொண்ட இதயம் எல்லாமே இசை போல ஆகாது, இசை கொண்ட இசை கொண்ட இதயம் எல்லாமே இசை போல் ஆகாது. ஆகாக உன்னை போலேதான் உயிரி இங்கேது, அழகான ரோசாப்பூ இங்கே உன்னை போல் இங்கேது, உன்னை போல் இங்கேது.